வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு நாஸ்ட்ராதாமஸும் கரும்புகை மர்மமும். அதாவது நாஸ்ட்ராடாமஸ் என்பவர் பிரெஞ்சு ஜோதிடர். அவரை தெரியாதவர்களே இல்லை எனலாம். பிரான்ஸ் நாட்டில் 6000 அருமையான ஜோதிடர்கள் இருக்கிறார்கள் என்று பேப்பரில் படித்தோம். ஆக இவர் சொல்வது சூசகமாக இருக்கும் என்று சொல்வார்கள். இவர் எழுதி வைத்திருந்தார். அதுதான் வேர்ல்டு வார் நடந்தது 28 ஜூலை 1914. அப்பொழுது என்ன நடந்தது என்றால், அதிகமாக இவர் சொன்ன மாதிரி கரும்புகை சூழல் ஏற்பட்டது. அதற்கு காரணம் என்ன? சிம்மத்தில் கேது செவ்வாய், அதை ராகு கும்பத்திலிருந்து பார்த்தது. அதே பிளேன் கிராஷ் நிலைதான் இப்பொழுது கன்னியா லக்னத்தில் இந்தியாவில் நிகழ்ந்த பிளேன் கிராஷ் ஜூலை மாதம் உங்களுக்கு தெரியும் நடந்தது. அது கன்னியா லக்னத்தில் நடந்தது. அப்படி பார்க்கும் பொழுது குறைந்தது ஒரு 100 ஜாதகம் ரெஃபர் பண்ணும்போது இந்த செவ்வாய் கேது இவைகள் இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் இருந்தால் சமயக்கட்டில் புகை வந்து சுற்றி அவங்க வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி புகையாக இருக்குது. அப்படி இல்லை, அவர்களுக்கு அமையும் பிளாட் அது இந்த மாதிரி சூழல் அமைகிறது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் சுடுகாட்டில் பக்கத்தில் அல்லது சுடுகாட்டை இடித்து பிளாட் போட்டு அதில் தான் அமைந்தது. ஆக இந்த புகைக்கும் இந்த ஜாதகத்துக்கும் ஏகப்பட்ட மேட்ச். இவர்கள் எங்கு போனாலும் சரி, இங்குதான் என்றில்லை, வாடகை வீட்டில் இருந்தாலும் அதுதான், சொந்த மண் வாங்கினாலும் அதுதான், வெளிநாடு போனாலும் அதுதான். ஆனால் இருந்தால் ஒர்க் ஷாப், அவர் ஒர்க் ஷாப்பில் இந்த ஸ்டவ் பம்ப் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னு சொன்னால் அந்த மூடி கட்டிக்கிட்டு ஒரு 40 அடி பின்னாடி போயிட்டுது. இல்லாட்டி அவர் முடி பொசுங்கினதோடு சரி, கொஞ்சம் சாய்வாட்டி தான் அவர் கண்ணை மண்டை திறந்து வெளில வந்துருக்கும் அந்த முடி. ஸோ அது கேது புத்தியில் நிகழ்ந்தது. எந்த ஒரு நிகழ்வுமே அதன் தசா புத்தி நடந்தால் தான் நகரும், அது இல்லாட்டி நடக்கவே நடக்காது. அதுக்குள்ள சூழல் அமைந்தால் தான் நடக்கும். செவ்வாய் திசையில் தான் வெளிநாட்டில் ஒர்க் ஷாப்பும் பற்றி கொண்டது. ஆக உங்களுக்கு இந்த செவ்வாய் கேது, கேது நெருப்பு வந்து அது ஒரு மோட்ச போகன்னா சொல்லலாம். வாரன்னும் போது மோட்ச புகை தானே அது. அப்போ செவ்வாய் கேது இந்த மாதிரி செவ்வாய் என்றால் நெருப்பாகிறது. பேசிக்காக வரும். ரொம்ப போட்டு ஜாதகத்தை குழப்பம்னா குழப்பம்தான் வரும். ஆக இந்த அமைப்பு அது மட்டும் இல்லை, யுத்த களத்தை குறிக்கிறது என்றது கரெக்டாக இருக்குது இந்த ஜாதகம் இருக்கும். ஏனென்றால் அவர் ரிஷப லக்ன ஜாதகம், சந்திரன் கேது நட்சத்திரம். இந்த கேது 12ஆம் இடமான மேஷ ராசியில் இருந்தது. அது பரணி நட்சத்திரத்தில். இவர் வெளிநாடு சென்று வரும்பொழுது 6வது ட்ரிப் ரிட்டர்ன் ஆகும் பொழுது அங்கு டிரான்சிட் விசா எடுக்கும்போது ஒரு நாட்டில் பயங்கரமான யுத்தம், அங்கும் புகை இருக்கத்தான் செய்யும். அப்பொழுது இவர் அந்த யுத்த களத்தை கடந்து தான் வந்தார். அது பிளேன் கோட் நம்பர் 603 என்ற வீடியோவில் சொல்லியிருப்பேன். எமர்ஜென்சி ஸ்லிப் அந்த செக்யூரிட்டி பேக்லேயும் அடிக்கிறாங்க, அவர் சட்டையிலையும் அடிக்கிறாங்க அந்த 250 பேருக்கும். ஆக இந்த செவ்வாய் கேது நிலை ஒரு யுத்த காலத்தில் ஏர் கிராஷ் நடக்கிறதை, அந்த புகையில் இவர்கள் கிராஸ் ஆகிறதை குறிக்கின்றது. அதே நிகழ்வு தான் உங்களுக்கு தெரியும் இந்தியாவில் நிகழ்ந்ததும் அதே மாதிரி கிரகநிலை. அன்று செவ்வாய் கேதுவுடன் சிம்மராசியில் சூரியனோடு கேட்கவா வேண்டும், கும்பத்தில் ராகு பார்வை. ஆக இது நிகழ்ந்தது. இதைத்தான் அவர் சொல்லியிருந்தார், கரும்புகை சூழும் என்று. ஆக இவர்கள் இந்த மேஷ லக்னம், ரிஷப லக்னம், அடுத்தது கன்னியா லக்னம். இந்த இன்சிடெண்ட் ஏர் கிராஷ் இந்தியன் இதில் நடந்தது, நமக்கு இந்தியாவில் நடந்தது வந்து அந்த ஏர் கிராஷ் வந்து இந்த கன்னியா லக்னத்தில் தான் அந்த டைம் பிரகாரம் அந்த 139 ஏதோ சம்திங் அவர்கள் சொன்னார்கள். ஆக இதை ஒரு 100 ஜாதகம் எடுத்து அலசி பார்க்கும் பொழுது இது கரெக்டாக ஒத்து போகிறது. இது ஒத்து போகும்போது நாம் என்ன செய்கிறோம், அவர் கரும்புகை என்று சொன்னாரா, சரி வேர்ல்டு வார பார்ப்போம் அப்படின்னு நம்ம திரும்பவும் என்ன பண்ணுறோம், இன்டர்நெட்டில் அடித்து சார்ட் எடுக்கிறோம். சார்ட் எடுக்கும்போது பார்த்தா சிம்மத்தில் செவ்வாயும் கேதும் இருக்குது, எதிர்த்தாப்புல ராகு இருக்குது, the same position. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் உதாரணமாக எந்த பொருளாக இருந்தாலும் சரி, சோப்பை வாங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 700 ரூபா வாங்கி வீட்டில் ஸ்டாக் வச்சிடுறீங்க, குளிக்க போகிறீங்க, அதை எடுத்து நீங்கள் குளிக்கிறீங்க, அதுக்கு அந்த சோப்புக்கு ஒரு டேமேஜ் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ அதை சார்ட் போட்டு எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த சோப்போட நேமு, பிராண்ட் நேமும் உங்கள் நேமும் செட் ஆகுது. அப்போ அவரவர்களுக்கென்று இதுதான் என்று அவர்கள் அன்றே முடிவு பண்ணி வைத்து விடுகிறார்கள் போல் இருக்கிற அந்த சோப்புக்கு தயாரிக்க பண்ணும்போதே. இது சோப்பாக இல்லை, நீங்கள் பெருங்காயம் வாங்கினாலும் அப்படி தான். ஒரு பெருங்காய டப்பா வாங்கிட்டு வந்து நீங்கள் போட்டு அதை இடிச்சிங்கன்னா நீங்கள் தான் அதை நசுக்கி சின்னதாகிறீங்கன்னு வைங்க. அப்போ ஜஸ்ட் ஒரு டெஸ்ட், உங்கள் நேமும் அந்த பிராண்ட் நேமும் எழுத்தும் ஒரே செட்டிங்காக இருக்கும். ஆக ஒவ்வொன்றுமே ஒருவருக்காக உருவாக்கப்படுகின்றது, அது அவர்களை அடைகின்றது. இதுதான். அப்போ நாம் வந்து இப்போ நீங்கள் அந்த சோப்பை யூஸ் பண்ணுறப்ப பரசு கணக்கு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் போட்டு ரிவர்ஸில் போனீங்கன்னா கரெக்டாக அந்த அது மேனுஃபேக்சரிங் டேட் வந்துடும். அந்த மாதம் டேட் ரேட்டாலும் சில சோப்பில் என்ன பண்ணியிருப்பாங்க, 5/25ன்னு போட்டிருப்பாங்க. உங்களுக்கு தெரியாது. நீங்கள் யூஸ் பண்ணுறத எப்படி நம்ம பர்த் சார்ட்லேருந்து பின்னோக்கி வர்றோமோ அந்த மாதிரி நம்ம முன்னோக்கி போய் சார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அப்போ இது ரெண்டும் சேம் ஆகும். அதை வச்சு நம்ம சொல்லிடலாம், ரைட் இதுதான் அப்படின்ட்டு. ஆக உங்களுக்கு அது அந்த சோப்பு உருவாகும் போதே அது நமக்குத்தான் என்று ஆகிவிடுகின்றது. இது வந்து இப்போ தாவரத்திற்கு லியோனி ஜாதகம் என்பார்கள். அப்போ ஏன் வாகனத்துக்கு இருக்கக்கூடாது? இப்போ நமக்கு ஜாதகம் எடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, சில பல குறிப்பிட்ட வருடங்களை குறித்து உங்களுக்கு ஆரோக்கிய கேடு வரும், கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். அதே தானே ஒரு வாகனத்துக்கும் இருக்க வேண்டும், ஒரு செடி கொடிக்கும் இருக்கும். அந்த செடியும் ஒரு 20 வருடம் ஆகும்போது ஆகுதுன்னா அந்த ஏதோ சம் ப்ராப்ளம் அதில் இருக்குது, அந்த செடி வீணாக போயிடுது. ஸோ நாம் இதை வந்து கரெக்டாக கணக்க முடியாது, நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணவே முடியாது, ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ண முடியாது.
அது பின்னாடி நாம் யூஸ் பண்ணும்போது இப்படி இருக்குது. அப்போ வாகனத்துக்கு பார்க்கலாம் என்று தோன்றும், அவ்வளவுதான். அது அவரை அதை நம்ம சொல்ல முடியாது என்னன்னு. அப்போ ஏதோ ஒரு தொடர்பு, அந்த புகைக்கு காரணம் செவ்வாய்க்கு அது அந்த சேம் பொசிஷன் அதே மாதிரி இது நடக்குது, இந்த மாதிரி இருக்குது. ஸோ அவங்க போய் ஒரு ரெண்டட் ஹவுஸோ இல்லை மண்ணோ இது பண்ணும்போது அவங்க பிளாட் ஆகும்போது அதுதான் அவர்களுக்கு அமைகின்றது. அந்த சூழலில் தான் அவங்க இருக்க வேண்டி இருக்கின்றது. அதனால் இதை வந்து நாம் இதில் அதிக கவனம் செலுத்தி சேஃப்டியாக இருக்கிறதுக்கு மட்டும் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு பிளானட்டரி பொசிஷன் இருந்தால் நம்ம ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வெளிநாட்டில் பார்த்தால் எல்லா வீடும் எல்லா கட்டடங்களும் பார்த்திங்கன்னா ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வைத்திருப்பார்கள். அதே மாதிரி மணல், கொஞ்சம் தண்ணி, இதெல்லாம் நம்ம எப்போதும் ரிசர்வில் வச்சுருந்தா இன்கேஸ் நடந்தால் நம்ம ஞாபகம் மறதியால் தான் நடக்கின்றது. ராகு என்பது ஏமாற்றக்கூடியது. அது நம்மளை ஞாபகம் மறதி செய்ய சொல்லித்தான் அது ஆகும். பெண்களால் இருந்தால் சமையலறையில் என்ன ஆகும் என்றால் சாதம் கருகி போகும். இது 7-8 தடவை ஒருத்தருக்கு ஆயிருக்கு. எல்லாம் வாட்ச் பண்ணி டீப் வாட்ச். ஒரு ஜோதிடர் எல்லாத்தையும் டீப்பாக ஜாப்பனீஸ்காரன் சொன்னவங்க அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ தான் அவங்க சொல்கிறாங்க மாண்டிசேரி சிஸ்டம்னு. 1939 America, New York, Australia, Sydney, France, Paris, அதே மாதிரி கனடா, டொரண்டோ, இந்த மாதிரி எல்லாம் மெயின் நாடுகள் எல்லாமே, பிரிட்டன், லண்டன், இவங்கெல்லாம் ஒரே புக் சிஸ்டம் வச்சுருந்தாங்க. அதில் அந்த வொகேஷ்னல் ட்ரைனிங்லாம் எல்லாமே இருக்கும், ஒன்றும் பாக்கி இல்லை. கம்ப்ளீட் நகை செய்கிறதுலேருந்து இவ்வளோ மிக்ஸ் பண்ணணுன்ட்டு கார்பெண்டரிங் ஒர்க்கில், எலக்ட்ரிக்கல் ஒர்க்லேருந்து, லேஸ் ஒர்க்லேருந்து, ஸ்க்ரீன் பிரிண்ட்லேருந்து ஒன்றும் பாக்கி கிடையாது. இப்போ தான் மாண்டிசேரி. அப்போ 1930 அவங்க 5 கண்ட்ரீஸில் கிட்டத்தட்ட ஒன்றா பாடம் வச்சுருந்துருக்காங்க. அதுலேயே இந்த மாதிரி டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறாங்க. அதில் சொல்லுவாங்க நம்ம வந்து டீப்பாக அப்சர்வ் பண்ணணும்னு. டீப்பாக அப்சர்வ் பண்ணும்போது தான் நம்ம ஒரு ஜோதிடருக்கு டீப் அப்சர்வேஷன் இருந்தால் தான் ஒரு இன்சிடென்ட்லாம் இது பண்ணும்போது கோகிரண்ட் பண்ண முடியும், கோயின்சிடென்ட் பண்ண முடியும். ஆஹா, டைம் போகிறது. நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.